வணக்கம் நேயர்களே, நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஸ்ரீ துளசிதாசரை பற்றி தெரிஞ்சுக்குவோமா? அதாவது துளசிதாசர் வந்து இளம் வயதில், அதாவது அவர் இளம் வயதுலேயும் கொஞ்சம் பிரசங்கமெல்லாம் பண்ணார். அப்போ வந்து தன்னோட மனைவியை விட்டுட்டு ஒரு 4 நாள் போய் பிரசங்கம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு பிரசங்கம் பண்ண போனார். அந்த நேரத்தில் வந்து ஒரு அவங்க மனைவியோட அப்பா, அதாவது துளசிதாசரோட மாமனார் இறந்த செய்தி வந்தது. அது வரைக்கும் அவங்க மனைவி வந்து திருமணமாகி 12 வருஷம் தன் கணவர் கூடயே இருந்தாங்க. தன் தாய் தந்தையரை கூட போய் பார்க்கல. அப்போ இந்த மாதிரி செய்தி கேட்டதுக்கப்புறம் சரி இந்த நேரத்தில் போய் அப்பாவை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புனாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இந்த மாதிரி நேரத்தில் மகள் போய் அவங்களோட கடமையை செய்யணும், நீங்கள் கிளம்புங்கன்ன உடனே இவங்க கிளம்பி போய் அந்த அவரோட அந்த கிரியையெல்லாம் செய்கிறதுக்காக போனாங்க. போன பிறகு ஒரு 2 நாள்லேயே இவர் வந்து துளசிதாசர் வந்து பிரசங்கம் முடிச்சுட்டு திரும்பி வந்தால் பார்த்தாரு. மனைவி வீட்டில் இல்லைங்கிறத பார்த்தாரு. பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க இந்த மாதிரி விஷயம்ன்ட்டு. அது கேள்விப்பட்டுட்டு சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாமனார் இறந்ததுக்காக கூட போகலை. என்னன்னா அவருக்கு வந்து ரொம்ப அதாவது ஒரு காம வேட்கை, அதனால் மனைவியை போய் உடனே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் உடனே வீட்டிலேருந்து கிளம்புனார். கிளம்பி போனால் அப்படி ஒரு அடைமழை, அடைமழை பெஞ்சால் வெள்ளம் ரோட்டில் பெருக்கெடுத்து ஓடுது. இவர் மனைவியோட ஊர் இருக்க இடம் வந்து அந்த நதிக்கரைக்கு அந்த சைடு இருக்குது. அப்போ அவர் போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்றுமே தெரியல. அந்த இருட்டு நேரம் ஆயிடுச்சு. ஒரு மரக்கட்டை மாதிரி ஒன்று மிதந்துருந்தது. அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த கட்டையோட கட்டையாக மிதந்து அந்த ஊருக்கு போய் சேர்ந்துட்டு பார்த்தா அது கட்டை இல்லை, ஒரு வந்து ஒரு பிணம் வந்து கிடந்திருக்கு. அதுன்னு கூட தெரியாமல் அதை பிடிச்சிக்கிட்டே அவர் போய் சேர்ந்துருக்காரு. சேர்ந்தா அப்புறம் அந்த மனைவியின் வீட்டை வந்து சுற்றி ஒரே வெள்ளம் சூழ்ந்திருந்ததுனால என்ன பண்ணார், ஒரு மரத்துலேருந்து ஒரு கிளையை பிடிச்சி அப்படியே தாவி போய் வீட்டு வாசலை இறங்கின பிறகு பார்த்தா அது கிளை இல்லை, ஒரு பெரிய பாம்பு. அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு சேர்ந்து உடனே மனைவி வந்து கேட்டாங்க. மனைவி வந்து பார்த்த உடனே இவர் முகத்தை பார்த்த உடனே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் தன்னோட அப்பாவோட காரியத்துக்காக வரல, இவரோட முகத்தில் உள்ள ஒரு இந்த சபரத்தை பார்த்துட்டு இவங்களை வந்து எப்படி வந்தீங்க, நீந்தி வந்தீங்களான்னு கேட்ட உடனே இல்லை இல்லை, இந்த மாதிரி ஒரு கட்டைன்னு நினச்சி வந்தேன், அது பிணமாக இருந்தது, அதில் வந்தேன், அப்புறம் பிடிச்சிட்டு வந்தேன், அது பாம்பு வந்து இப்படி வந்து சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அவ்வளோ ஒரு ஆசையாக ஒரு மாதிரி பார்க்குறத பார்த்துட்டு இந்த பெண்மணிக்கு வந்து இவர் மேலே வந்து ஒரு கோபம், வெறுப்பு எல்லாமே வந்துருச்சு. வந்த உடனே அவரை பார்த்து, கேவலம் ஒரு மாமிசம் எலும்பு சதை மூடிய ஒரு மனித சரீரத்தின் மேலே ஒரு அற்ப சந்தோஷப்படுற இந்த நேரத்தில் நீங்கள் ராமனை நினச்சி என்ன நீங்கள் நினச்சிங்கன்னா அழியாத இன்பம், அதாவது பேரின்பம் கிடைக்கிறதுக்கு மோட்சம் போகிறதுக்காவது ஒரு வழி பிறக்கும். எப்படி இந்த மாதிரி ஒரு சரீர ஆசையை நீங்கள் எப்போ விட போகிறீங்க அப்படின்னு கேட்டு கோவமாக கேட்ட உடனே இவர் வந்து தன்னோட தவறை உணர்ந்து என்ன பண்ணுறாரு, அப்படியே வந்த வழியே திரும்பிடுறாரு. வந்த வழியை திரும்பிட்டு அப்புறம் போய் காசிக்கு போய் கங்கையில் ஸ்நானம் செஞ்சுட்டு அப்புறம் அங்கே உட்காந்து மரத்தடியில் உட்காந்து பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். ராமநாமம் ஜெபிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவரோட பிரசங்கத்தை கேட்குறதுக்கு அங்கே நிறைய பேர் வந்து கூட ஆரம்பித்தாங்க. என்ன கூட ஆரம்பித்தாங்க, எல்லாரும் வந்து இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது அந்த மாதிரி இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இவர் வந்து தினம் போய் கங்கை நதியில் போய் கமண்டலத்தில் தண்ணி கொண்டு வந்து கை காலெல்லாம் அலம்பிட்டு அந்த மரத்தடியில் ராம ராம ராமன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை விடுற, மீதி தண்ணியை விடுவார். அப்போ வந்து அந்த ஒரு கொஞ்ச நாட்கள் ஆச்சு, அந்த மரத்தடிக்குள்ளேருந்து ஒரு கீழே இருந்து ஒரு பிரம்ம ராட்சசன் ஒருத்தன் வந்து இவரை பார்த்து வணங்கினார். இவருக்கு ஒன்றுமே புரியல, யார் பண்ணி என்னன்னு கேட்ட உடனே, நான் உங்களால் தான் சாப விமோச்சனம் அடைஞ்சேன். அதாவது தினம் வந்து கமண்டல நீரை எடுத்துக்கிட்டு வந்து உங்கள் கை காலை அலம்பிட்டு மீதி தண்ணியை மரத்துக்கு கீழே விடுவீங்கள்ல, அந்த தண்ணி தீர்த்தம் என் மேலே பட்டதுனால நான் வந்து விமோச்சனம் அடைஞ்சேன். அதுவும் நீங்கள் ராம ராம ராமன்னு சொல்லிக்கிட்டே விட்டதுனால எனக்கு விமோச்சனம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ தான் இவருக்கு வந்து ராமநாமத்தோட மகிமையை வந்து ரொம்ப நம்ம மக்கள்கிட்ட பரப்பணும் அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு வந்து நிறைய பாடல்கள்லாம் எழுதி என்ன பிரசங்கத்துல எல்லாம் செஞ்சு இந்த மாதிரி செஞ்சார் இவர் வந்து. அதனால் அவர் ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தவர், எந்த மாதிரி மாறினார், ஏன்னா அவங்க மனைவி இந்த மாதிரி சொன்ன உடனே அந்த ஒரு நிமிஷம் அவர் மனசில் வந்து இந்த எண்ணம், நம்மளோட எண்ணம் வந்து தவறானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷத்தில் மாறி அவர் இந்த மாதிரி ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி வந்தாருங்கிறது வரலாறாக இருக்குது. இந்த மாதிரி சில பேரோட வரலாறு நம்ம அப்பப்போ நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.